சென்னையை பொறுத்தமட்டில் மழை புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. யாரும் வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல்தான். தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த இயற்கை சூழலை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இன்னும் சில நாட்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. ஏறக்குறைய தமிழர் தாயகத்திலும் இதுபோன்ற ஒரு நிலைமைதான் நீடித்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், கடுமையான மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பல இடங்களில் அச்சுறுத்தல்கள் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த நேரத்தில் மனதிற்குள் சந்தோஷமாக சில நேரங்களில் இவைகள் நடந்திருக்குமா என்கின்ற கேள்வியை மனதிற்குள் எழுப்புகின்ற விடயமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பெருமிதமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் நான் பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி தினமும் பல காணொலிகளை நாம் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கான களங்களும் எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். பல வலையொலிகளை சார்ந்த தோழர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை அங்கீகரித்து அவருக்கு பக்கபலமாக நிற்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. எதற்காக வைத்தியர் அர்ஜுனாவை இவர்கள் அனைவருமே ஆதரிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார்கள்? எதிர்ப்பாளர்கள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் ஆதரிக்கக்கூடியவர்களுடைய அந்த அதிகமாக ஆதரிக்கக்கூடிய களம் உருவாகி கொண்டு இருப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? நார்வேயில் வைத்தியர் அர்ஜுனா செய்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்து இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். ஒவ்வொரு இடங்களிலும் வைத்தியர் அர்ஜுனா ரகசிய சந்திப்புகளை மேற்கொண்டு இருக்கிறார் என்கின்ற விடயத்தை தொடர்ச்சியாக அழுத்தமாக நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை அதற்கான ஆதாரங்களை எடுத்து வைப்பதற்கான சூழல் அல்லது அதற்கான களம் நமக்கு இல்லாத ஒரு நிலைப்பாடாக இருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக ரகசியமான பல சந்திப்புகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற விடயம் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான தீர்வை எடுப்பதற்கான களத்தை எப்படி உருவாக்குவது, அதற்கான வழிமுறைகளை எந்த கோணத்தில் போய் பார்ப்பது என்கின்ற நிலைப்பாட்டிலும் வருகின்ற தேர்தல்களை மையப்படுத்திய நகர்வுகளை எப்படி எடுத்தால் தமிழ் மக்களுக்கான விடிவை எழுதுவதற்கான ஒரு களத்தை கட்டி அமைக்க முடியும் என்கின்ற தேடலோடு வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த ரகசிய சந்திப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நம்மால் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன.
நார்வேயில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், நார்வேயில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்கின்ற பொழுது நார்வேயில் சமாதான பேச்சுவார்த்தை நடந்த இடங்களையெல்லாம் வைத்தியர் அர்ஜுனா அடையாளப்படுத்தி இருக்கிறார் என்கின்ற ஒரு களம் நமக்கு தெரிகின்றது. ஆனால் நார்வேயில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய அதிரடி மாற்றங்கள், அதிரடி செயல்பாடுகள் இவைகளை குறித்து தெரிகின்ற பொழுது உண்மையிலே நாம் வியந்து போகக்கூடிய களங்களாக இருக்கின்றன. நார்வே நாட்டில், அந்த நாட்டில் நடக்கக்கூடிய, அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பன்னாட்டு விடயங்களை கையாளக்கூடிய அந்த செயலகத்திற்கு சென்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தமிழர்கள் சார்பில் தமிழர்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள், அதற்கான விடிவுகள் எழுதப்படாமல் இதுவரை அது புறந்தள்ளி தள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகளை அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய களமும் அது சார்ந்த தகவலோடு அவருடைய பயணங்கள் எடுத்திருக்கக்கூடிய விடயமும் தமிழர்களுக்கான ஒரு மாற்று களத்தை புலம்பெயர்ந்த தேசங்களில் உருவாக்குவதற்கான முயற்சிகளை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து அதை வெற்றி இலக்கை நோக்கி திரும்ப தொடங்கியிருக்கிறார் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. இதுவரை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கின்றார்கள். பலவிதமான கருத்தாக்கங்களை அவர்கள் வெளியே சொல்லி இருக்கிறார்கள். பல நாடுகளுக்கு அவர்களுடைய பயணங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பயணங்கள் தமிழர் சார்ந்த விடயத்திற்காக பயன்பட்டதா என்றால் இல்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த பயணம் ஒட்டுமொத்தமாக தமிழர் சார்ந்த நகர்வுகளுக்காக பயன்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஐநா மன்றத்தில் ஆரம்பித்த வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாடுகளிலும் அந்த நாடுகளை சார்ந்தவர்களை சந்தித்து அதில் இருக்கக்கூடியவர்களிடம் யாரிடம் எதை சொன்னால் தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்பதை கணித்து அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் நம்மையே வியக்க வைக்கிறது. நார்வேயில் கூட வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல விடயங்கள், அதாவது தமிழர்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்தார்கள், நார்வே எப்படி இதில் செயல்பட்டிருக்க வேண்டும், நார்வே எங்கெல்லாம் கோட்டை விட்டார்கள் என்கின்ற பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும், தமிழர்களுக்கு எதிராக யார் யார் செயல்பட்டார் என்கின்ற ஆதாரம் கலந்த அந்த விடயங்களையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நார்வேயின் பன்னாட்டு செயலகத்திடம் கொடுத்திருக்கக்கூடிய விடயம் சற்று மலைப்பாக இருக்கிறது என்பதை விட அது வியப்பாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது அவர் நார்வே அந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் அவர் பயணித்துக் கொண்டிருந்தால் கூட யாழ் பிரதேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும் அவர் அவ்வப்போது எடுத்து வைக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் இங்கு புறந்தள்ள முடியாமல் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. யாழ் பகுதியில் போதை வஸ்தில் இளைஞர்கள் சிக்குண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தில் எடுத்து வைத்த பொழுது கடுமையான விமர்சனங்கள் எழும்பின. பலர் விமர்சித்தார்கள் என்பதை விட வைத்தியருக்கு எதிராக ஒரு எதிர்ப்பலையை எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் தற்பொழுது இலங்கையில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய ஆட்சி மன்றத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அது என்ன கருத்தென்றால், வடக்கு கிழக்கு பகுதியில் போதை சார்ந்த விடயங்கள் பெருவாரியாக பெருகிக் கொண்டு இருக்கிறது. இந்த போதை பொருட்கள் எந்த இடத்திலிருந்து இலங்கைக்குள் வருகிறது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். இதை எப்படி தடுப்பது என்பது எங்களுக்கு தெரியும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். கூடிய விரைவில் அதை அழித்து விடுவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதைத்தான் வைத்தியர் அர்ஜுனாவும் ஐநா மன்றத்தில் குறிப்பிட்டார். எங்கள் தமிழ் சொந்தங்கள், எங்களுடைய இளைஞர்கள் போதைக்குள் சிக்கக்கூடிய ஒரு நிலைமையை இந்த ஆட்சி பீடங்கள் உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறது. அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய களத்தில் நாங்கள் இருக்கிறோம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக. எனவே எங்களுக்கான ஒரு வழிகாட்டலை உருவாக்குவதற்கு ஐநா மன்றம் முன் வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் அவர் எடுத்து வைத்தார். ஆனால் அதுவே விமர்சன பொருளாக மாறிவிட்டது. ஏறக்குறைய நார்வேயிலும் வைத்தியர் அர்ஜுனா அதுபோன்ற ஒரு செயல்பாடைத்தான் எடுத்திருக்கிறார். தற்பொழுது தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நார்வேயில் எந்தெந்த இடங்களில் நாம் கோட்டை போனோமோ அந்த இடங்களை சரி செய்வதற்கான ஒரு களத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கிறார். அந்த களம்தான் தமிழர்களுக்கான ஒரு திருப்பு முனை என்று நாம் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் இந்த காணொலிக்கு நான் இட்ட தலைப்பே அதனை மையப்படுத்தி தான் அமைந்திருந்தது. நார்வேயில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனாவுடைய கொடி தமிழர்களுக்கான விடிவை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக குறிப்பிட்டிருக்கின்றேன். விமர்சிக்கக்கூடியவர்கள் விமர்சித்துக் கொண்டு இருக்கட்டும், நான் மக்களுக்கான பணியில் மிக தீவிரமாக களத்தில் செயல்படுவேன் என்று வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் நம்மை வியக்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.